Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த காக்கட்டான் செடி வச்சதுலேருந்தே வருஷம் ஃபுல்லாக பூ கொடுக்குது. அதுவும் இந்த டிசம்பர் மாதம் வந்துருச்சுன்னா போதும், அவ்வளோ பூக்கள் கொடுக்குது. முல்லை பூக்களுமே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த சீசன் அந்த சீசன் இல்லாமல் வருஷம் ஃபுல்லாக பூ கொடுக்குது. பூக்கள் பூத்து முடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த கிளையை நல்லா கட் பண்ணி விட்டுருவேன். அப்போ பார்த்திங்கன்னா புதுசாக தளிர் வரும். அது ஃபுல்லாகவே எனக்கு நிறைய மொட்டுகள் வைக்குது. இந்த பன்னீர் ரோஸுமே கொத்து கொத்தாக அழகாக பூக்குது. இது நேற்று பூத்த பூ, இன்றைக்கி விட்டுட்டேன்னு வைங்களேன் அப்படியே கீழே விழுந்துடும். அதனால் இதை பறித்து அப்படியே சாமிக்கு வச்சுருவேன். மாடி தோட்டத்தில் வந்து நிறைய பழச்செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் வச்சுருக்கோம். அது வந்து மகரந்த சேர்க்கைக்கு இந்த பூக்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனாலேயே நான் மெயினாக வந்து பூக்கள் செடி வந்து அங்கங்கன்னு கொஞ்சம் வச்சுருக்கேன். இருந்தாலுமே பழச்செடிக்கு ஈடாக வந்து நான் பூச்செடி வைக்கலை. மல்லிப்பூனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பூ பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மஞ்சள் கலரில் இருக்க பூவோட பேர் வந்து ஹலமண்டா. நல்லா வந்து ஒரு கொடி மாதிரி பூக்கூடியது. வாசலில், என்ட்ரன்ஸில், இல்லை ஒரு வீட்டுக்கு சைட்லேயோ அப்படி வச்சோன்னு வைங்களேன், நுழையும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பூத்திருக்கும், மங்களகரமாக இருக்கும், மனசுமே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான தரமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.